அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பதிவில் இன்னைக்கு பௌர்ணமி, அதுவும் வியாழக்கிழமை வரக்கூடிய பௌர்ணமியில் லக்ஷ்மி குபேர பூஜை செய்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுவும் கார்த்திகை தீபத்துடைய மூன்றாம் நாளில் விஷ்ணு கார்த்திகையில் நம்ம வந்து பெருமாளுக்கு தீபம் ஏற்றக்கூடியது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. இந்த தீபங்கள் ஏற்றுறதை பற்றி இந்த வீடியோவுக்கு மேலே கொடுத்துருக்கேன் லாங் வீடியோ, கண்டிப்பாக பாருங்கள். இன்றைக்கி சாயங்காலம் கட்டாயமாக ஏற்றுங்க, நல்லதே நடக்கும். இந்த நெல்லிக்காய் தீபம் வந்து பார்த்திங்கன்னா mahalakshmi க்கு உரிய தீபம். அதாவது நமக்கு பண வரவு வர்றதுக்கும் சொத்து பிரச்சனைகள் ஏதாவது இருக்குது, அது வந்து ரொம்ப நிலுவையிலே இருக்குது, நமக்கு வரல அப்படின்னாலும் இந்த தீபத்தை வந்து ஏற்றலாம். இது வந்து நீங்கள் மூட நம்பிக்கைன்னு நினச்சா கண்டிப்பாக இதை ஃபாலோ பண்ண வேணாம். நம்பிக்கை இருக்கும் பட்சத்தில் எப்படி நம்ம வெற்றிலை தீபம் ஏற்றுறோமோ அதே மாதிரி நெல்லிக்காய் தீபம் அப்படிங்கிறதும் mahalakshmi க்கு உரியது. நெல்லிக்காயில் வந்து mahalakshmi வாசம் செய்கிற ஒரு பொருள். அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த தீபத்தை இன்னைக்கு பௌர்ணமி அன்னைக்கு ஏற்றுங்க. mahalakshmi யோட அம்சமும் அந்த குபேரருடைய அருளும் கண்டிப்பாக வந்து நமக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு தீபம் என்ன அப்படின்னா ஜல தீபம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த தீபத்தை வந்து நம்ம கார்த்திகை தீபத்தில் நான் வருஷம் வருஷம் வந்து ஏற்றுவேன். இதனுடைய மகிமை என்னன்னு பார்த்தீங்கன்னா குபேரருக்கு ரொம்ப பிடித்தமான இந்த தீபத்தை கண்ணாடி டம்ளரில் தான் நம்ம வந்து ஏற்றணும். கண்ணாடிங்கிறது நமக்கு வந்து எல்லாத்தையும் வந்து பிரதிபலிக்கக்கூடியது. அதே மாதிரி தண்ணீர் வந்து நமக்கு ஈர்க்கக்கூடியது, பாசிட்டிவான வைப்ரேஷன் வந்து நமக்கு இந்த வீட்டில் வந்து இருக்கக்கூடியது. அதே மாதிரி தீப ஒளியும் வந்து பார்த்திங்கன்னா வெளிச்சத்தை மட்டும் தரக்கூடியதல்ல, இருளை அகற்றக்கூடியது. அப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நம்ம வீட்டில் வாஸ்து தோஷங்கள் ஏதாவது இருக்குது, நமக்கு வந்து எதிர்மறையான ஆற்றல் தான் வீட்டில் நிறைய இருக்குது அப்படிங்கும்போது இந்த ஜல தீபத்தை வந்து ஏற்றலாம். நான் வந்து அகல் விளக்கில் ஏற்றிருக்கேன், ஜலம் வச்சு அது மேலே பெரிய பூ வச்சு அது மேலே வச்சுருக்கேன். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா டேரெக்டாக வந்து இதில் இந்த தண்ணியிலே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக 2 ட்ராப் எண்ணெய் விட்டு அது வந்து திரியில வந்து ஒரு பிளாஸ்டிக் பேப்பரில் வச்சு ஏற்றுவாங்க. எனக்கு வந்து அது சரியாக வந்து அது வந்து நிற்க மாட்டேங்குது திரி. அதனால் வந்து நான் பார்த்திங்கன்னா ஜலத்து மேலே அந்த பூக்கள் மேலே இந்த தீபத்தை வந்து ஏற்றினேன். ரொம்ப அழகாக வந்து எரிஞ்சுது. இந்த தீபம் வந்து வீட்டில் நேர்மறை ஆற்றலை அதிகரிக்கும். இந்த ஜல தீபத்துக்கு முன்னாடி நீங்கள் வந்து ஒரு 2 நிமிஷம் நல்லபடியாக வந்து இந்த தீபத்தை பார்த்து வேண்டுனீங்க அப்படின்னா நம்முடைய மனசு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ரிலாக்ஸாகவும் இருக்கும், மன அமைதி வந்து கிடைக்கும். குபேரருக்கு உரிய இந்த நாளில் இந்த தீபத்தை ஏற்றி நீங்களும் வந்து பயன்பெறுங்க. நம்பிக்கை இருந்தால் செய்யுங்கள்.